ஓம் ஸ்ரீராம ராம ராமேதி ரமே ராமே மனோரமே சகஸ்ரநாம தத்துல்யம் ஸ்ரீராமநாம வராணனே. உலகம் யாவையும் தாமுளவாக்கலும் நிலைபெறுத்தலும் நீக்கலும் நீங்களா அலகிலா விளையாட்டுடையார் அவர் தலைவர் அன்னவர்க்கே சரண் நாங்களே. எத்திர எத்திர ரகுநாத கீர்த்தனம் தத்ர தத்ர கிருதமாஸ்தகாஞ்சலிம் வாஷ்பவாரி பரிபூர்ணலோச்சனம் மாருதிம் நமது ராட்சசாந்தகம். அஞ்சிலே ஒன்று பெற்றான் அஞ்சிலே ஒன்றைத் தாவி அஞ்சிலே ஒன்று ஆறாக ஆரியர்க்காக ஏகி அஞ்சிலே ஒன்று பெற்ற அணங்கை கண்டு அயலாரூரில் அஞ்சிலே ஒன்றை வைத்தான் அவன் எம்மை அழித்துக் காப்பான்.
இன்னைக்கு நம்ம கம்பராமாயணத்துல பாலகாண்டத்துல திரு அவதார படலத்துல முதல் பாடல் பார்க்க போறோம். ஆயவன் ஒரு பகல் அயனையே நிகர் தூய மாமுனிவனை தொழுது தொல்குலத் தாயரும் தந்தையும் தவமும் அன்பினால் மேய வான் கடவுளும் பிறவும் வேறும் நீ. இதுதான் பாட்டு. திரு அவதார படலம் அப்படின்னா என்னன்னு முதல்ல பார்க்கலாம். திருமாலின் அவதாரமான ராமபிரான் அவதாரம் செய்வதை வர்ணிக்கக்கூடிய பகுதி தான் இது. இதுல தசரத மன்னன் மகப்பேர் இல்லாம வருந்தியது, வசிஷ்டர் அதுக்கு பதில் சொன்னது, வசிஷ்டர் ஞானக்கண்ணை கொண்டு திருமால் தேவர்களுக்கு அருளியதை சிந்தித்து பார்ப்பது, புதல்வர்களை பெறுவதற்கு வேள்வி நடத்த சொல்லுவது, கலைக்கோட்டு முனிவரால வேள்வி நடைபெறுவது, வேள்வி தீயிலிருந்து பூதம் எழுந்து பிண்டம் கொண்டு வந்து கொடுப்பது, அந்த பிண்டத்தை தசரதன் தேவியர் மூவருக்கும் பகிர்ந்து அளிப்பது, அதன் காரணமாக அவர்கள் கருவுறுவது, ராமன், பரதன், லக்ஷ்மணன், சத்ருக்னன் ஆகிய நால்வரும் அவதரிப்பது, புதல்வர்களுக்கு வசிஷ்டர் பெயர் சூட்டுவது, பிள்ளைகளின் வளர்ச்சி, கல்வி பயிற்சி, எல்லோராலும் விரும்பத்தக்க ராமன் எப்பேற்பட்டவன் அப்படின்னு விவரிக்கக்கூடிய இது எல்லாத்தையுமே சொல்லக்கூடிய படலம் தான் இது. இப்ப நம்ம பாட்டை பதம் பிரிச்சு பொருள் பார்க்கலாம். ஆயவன் மேலே அரசியல் படலத்தில் கூறிய அப்பெருமையெல்லாம் பொருந்தியவனான அந்த தசரத மன்னன். ஆயவன் அப்படின்னா ஆய கூட்டல் அவன், அதாவது அப்பேற்பட்ட அத்தக தன்மை, அத்தன்மை கொண்டவன் அல்லது ஆகியவன் அப்படின்ற பொருள். நம்ம ஏற்கனவே இதுல நம்ம அரசியல் படலத்துல ஆரம்பிக்கிற பாட்டிலேயே 168வது பாட்டிலேயே நம்ம பார்த்திருக்கோம். அம்மான் நகருக்கு அரசன், அரசருக்கு அரசன், செம்மான் தனிக்கோல் உலகு ஏழினும் செல்ல நின்றான், இம்மான் கதைக்கு ஓர் இரையாய ராமன் என்னும் மொய்மான் கழலோன் தருணல் அறமூர்த்தி அண்ணாங் அப்படிங்கிற பாட்டுல எப்படி அயோத்தி நகரை பத்தி வர்ணிச்சுட்டு அரசியல் படலத்துல அப்பேற்பட்ட நகருக்கு அரசன் தசரதன் அப்படின்னு சொல்றாரோ, அதே மாதிரி கம்பர் இந்த பாட்டுல என்ன சொல்றாரு, நான் அரசியல் படலத்துல தசரதன் எப்பேற்பட்டவன் அப்படின்னு சொல்லிட்டேன், அதனை தொடர்ந்து அத்தன்மை கொண்ட தசரதன் அப்படின்னு ஆரம்பிச்சிருக்காரு இங்கேயும். அதனால ஆயவன் அப்படின்னு சொல்றாரு. ஒரு பகல் அயனையே நிகர் தூய மாமுனிவனை தொழுது, ஒரு நாள் பிரம்மனுக்கு ஒப்பாக திகழும் தூய்மை பொருந்திய மாமுனிவனாகிய வசிஷ்ட முனிவனை வணங்கி. இந்த இடத்துல இந்த வசிஷ்டன் எப்பேற்பட்ட, வசிஷ்ட முனிவர் எப்பேற்பட்ட தன்மை, ஒரு பெருமை கொண்டவர் அப்படின்னா ஒரு நாள் பிரம்மனுக்கு ஒப்பானவர் அப்படின்னு. அதாவது எப்பவுமே என்ன சொல்லுவாங்கன்னா, நம்மளுடைய யுகங்களாக பிரிக்கப்பட்டது பிரம்மனுக்கு ஒரு நாள் அப்படின்னு தான் சொல்லுவாங்க. அப்பேற்பட்ட பிரம்மனுக்கு நிகரானவர் அப்படின்னு சொல்றாரு. தொல் குலத்தாயரும் தந்தையும் தவமும், பழமை பொருந்திய எமது குலத்தாய்மாரும் தந்தைமாரும் தவ பயன்களும் அன்பினால் மேய வான் கடவுளும், அன்பு கொண்டு நான் விரும்பும் கடவுளும். இந்த இடத்துல நான் ஏற்கனவே சொல்லியிருக்கேன். அதாவது நம்ம 177வது பாட்டுல வைர வான் பூண் அணி மடங்கள் மொயம்பினான் அப்படின்னு சொல்ற இடத்துல வானம் அப்படின்னா வானம், மேகம், உயர்வு, அழகு, அழகுங்கிற அர்த்தத்துலதான் அந்த பாட்டுல வந்திருக்கு. அதை தவிர நிறைய அர்த்தம் இருக்கு. இதுல உண்மை அப்படிங்கிற அர்த்தமும் இருக்குன்னு சொன்னேன்ல. அந்த மாதிரி இந்த இடத்துல வான், அதாவது அன்பினால் மேய வான் கடவுளும் அப்படின்னு சொல்ற இடத்துல வானத்தில் இருக்க மேலேயே இருக்கக்கூடிய கடவுள் அப்படின்னு அர்த்தம் பண்ணலாம். இல்லாட்டி வான்னா ரொம்ப உண்மைன்னு ஒரு அர்த்தம் இருக்குல்ல, அதனால உண்மை கடவுள். இந்த இடத்துல உண்மை கடவுள்ங்கிறது அவங்களுடைய குலதெய்வமான ரங்கநாதர் சுவாமியை தான் சொல்றாரு. ஏன்னா அவர்களுக்கு சூரிய வம்சத்துல இருக்கக்கூடியவர்களுக்கு ரங்கநாதர் தான் குல தெய்வம். அதனால அப்பேற்பட்ட உண்மை கடவுள் அப்படின்னும் உண்மை ஸ்வரூபமான அப்படிங்கிற பொருள்லையும் அர்த்தம் பண்ணலாம். அப்பேற்பட்ட கடவுளும் விரும்பும் கடவுளும். மேய அப்படின்னா மேவுதல் அப்படின்னால நம்ம ஏற்கனவே பார்த்திருக்கோம்ல, மேவ நசை, நான் தொல்காப்பிய நூற்பா கூட உதாரணம் சொன்னேன்ல, அதனால அது விருப்பம் அப்படின்ற பொருள். அப்பேற்பட்ட விரும்பக்கூடிய கடவுளும் பிறவும் வேறும் நீ, மற்றையோரும் வேறுபட்ட உயிர்களும் அனைத்தும் எனக்கு தாங்களே தாம் அப்படின்னு சொல்றாரு. இப்ப நம்ம இந்த பாட்டுல இருக்கக்கூடிய நயங்களை பார்க்கலாம். இதுல பிறவும், அதாவது விரும்பத்தக்க கடவுளும் பிறவும் வேறும் அப்படின்னு சொல்றாரு. இப்ப பிறவும் வேறும் அப்படின்னா மற்ற அனைத்து கடவுள்களும் வேறும், அதை தவிர கடவுளை தனியாவும் மற்ற உயிர்களை தனியாவும், அதாவது பரமாத்மாவை தனியாவும் ஜீவாத்மாவை தனியாவும் சொல்றாரு. அதனால பிறவும் வேறும் அப்படின்னு சொல்றாரு. மற்ற, அதாவது பிறவும்னு சொல்றது பிற கடவுள்களையும், வேறும்னு சொல்றது பிற உயிர்களையும் பிரிச்சு சொல்றதுனால பிறவும் வேறும் அப்படின்னு சொல்றாரு. இப்ப நம்ம பொதுவாவே கடவுள் அப்படின்னு சொல்றோம்ல, ஏன் கடவுளை கடவுள்னு சொல்றோம்? கடந்தும் இருப்பார், உள்ளும் இருப்பார், கடந்தும் இருப்பார், அதனால கடவுள்னு சொல்றோம். அந்த மாதிரி இங்க பிறவும் வேறும் அப்படின்னா பிற தெய்வங்களும் வேறு உயிர்களும் மற்ற எல்லா உயிர்களும் எல்லாமே கடவுள் தான் அப்படிங்கறதுனால அப்படி. இதுல தொல்குல தாயரும் தந்தையும் தவமும் அப்படின்னு சொல்ற இடத்துல தவம் அப்படிங்கிறது தவ பயன்களான புண்ணியங்களை தான் குறிக்குது. அப்பேற்பட்ட ஒரு தன்மை கொண்ட அப்படின்னு அர்த்தம். அதை எல்லாமே வசிஷ்டர் தான் அப்படின்னு இந்த பாட்டுல வசிஷ்டர் மேல தசரதன் வைத்துள்ள மதிப்பை வந்து உணர்த்தக்கூடிய பாடல் தான் இது. இது வந்து குலகச் செய்யுள் வகையை சேர்ந்தது. நான் ஏற்கனவே சொல்லியிருக்கேன்னு நினைக்கிறேன். நம்மளுடைய அதாவது 6வது பாட்டு நாட்டு படலத்துல பத்தி வரும்போது, அதாவது செய்யுள் நான் ஏற்கனவே சொல்லியிருக்கேன்னு நினைக்கிறேன், இருந்தாலும் சொல்றேன். 4 பாடல்கள் 4 விதமாக செய்யுள்கள் இருக்கும். அதாவது தொடர்நிலை செய்யுள், தொகைநிலை செய்யுள், குலகச் செய்யுள், முத்தகம் அப்படின்னு. ஒரு பாடல் வச்சு அந்த பாடலுக்குள்ளேயே பொருள் எல்லாமே முற்று பெற்றால் அது முத்தகம், முற்று பெறுது, அதனால முத்தகம். ஆனா ஒரே ஒரே புலவர் பல பாடல்கள் கொண்டு பொருள் முற்று பெறாம அடுத்தடுத்த பாடல்கள் வரிசையா வந்தா அது குலகச் செய்யுள். அது ரெண்டு விதம் நான் ஏற்கனவே சொல்லியிருக்கேன். அதாவது பெயர்ச்சொல் கொண்டு முற்று பெறுவது, வினைச்சொல் கொண்டு முற்று பெறுவதுன்னு. நம்ம அந்த 46வது பாட்டுல நாட்டுப்படலத்துல நான் ஏற்கனவே சொல்லியிருக்கேன். பொருந்திய மகளிரோடு வதுவையில் பொருந்துவாரும், பருந்தொடு நிழல் சென்றன்ன இயலிசை பயன் துய்ப்பாரும், மருந்தினும் இனிய கேள்வி செவி உற மாந்துவாரும், விருந்தினர் முகம் கண்டு அன்ன விழா அணி விரும்புவாரும் அப்படின்னு மட்டும்தான் இருக்கும். இது 47வது பாட்டுல, அதாவது உழவர்கள் எப்பேற்பட்டவர்கள் அப்படின்னு வர்ணிக்கக்கூடிய பாட்டுல 47, 46 தொடர்ந்து 47, 48, 49வது பாட்டுல தான் அது பொருளே முற்று பெறும். 49வது பாட்டுல முள்ளரை முளரி வெள்ளி முளையிற முத்தும் பொன்னும் தள்ளுரமணிகள் சிந்த சஞ்சலம் புலம்ப சாலில் துள்ளி மீன் துடிப்ப ஆமை தலை புடை கரிப்ப தூம்பின் உள்வரால் ஒளிப்ப மள்ளர் உழு பகடு உறப்புவாரும் அப்படின்னு சொல்லி முடிச்சிருப்பாரு. உள்ளனர் அப்படின்னு நம்ம சேர்த்துக்கணும் அப்படின்னு நான் சொல்லியிருப்பேன். அந்த மாதிரி ஒரே புலவர் பல பாடல்கள் கொண்டு அடுத்தடுத்து பொருள் முற்று பெறாமல் இறுதியாக முற்று பெறுவது குலகச் செய்யுள். பல புலவர்கள் சேர்ந்து ஒரே பொருளில் பாடுவது புறநானூற்று பாடல் வகைகள்லாம், அதாவது தொகுத்து மொத்தமாக சொல்வது, அது வந்து தொகைநிலை செய்யுள். இதை தவிர தொடர்நிலை செய்யுள் அப்படின்னு இப்ப ராமாயணத்திலேயே பெரிய பெருங்காப்பியங்கள், சிறுகாப்பியங்கள் எல்லாம் அடுத்தடுத்த பாடல். இப்ப எப்படி நம்ம சொல்றோம்ல, அதாவது பொருள் ஒன்றோடு ஒன்று தொடர்ந்து வருது. எப்படி நம்ம பாயிரம் அடுத்து ஆற்றுப்படலம், அப்புறம் நாட்டுப்படலம், அப்புறம் நகரப்படலம், அப்புறம் இப்ப திரு அவதார படலம் இப்படின்னு அடுத்தடுத்த வரிசையா சொல்லிட்டு வரார்ல. இந்த மாதிரி பொருள் தொடர்ந்து வருவது இது வந்து தொடர்நிலை செய்யுள். அதுலயே இந்த இப்ப நம்ம பாக்குறது பொருள் முற்று பெறாம இருக்கிறதுனால குலகச் செய்யுள். இப்ப இந்த பாட்டிலேயே 180வது பாட்டு தான் இப்ப நம்ம பாத்துக்கிட்டு இருக்கோம். இதை தொடர்ந்து இது வந்து வசிஷ்டர் மேல தசரதன் எப்பேற்பட்ட மதிப்பு வச்சிருக்கான் அப்படின்னு இப்ப நம்ம 180வது பாட்டு தான் பாக்குறோம். இதை தொடர்ந்து 181, 82, 83, 183 வரைக்கும் 4 பாடல்களுமே வசிஷ்டர் மேல எவ்வளவு மதிப்பு வச்சிருக்காரு தசரதன் அப்படின்னு வர்ணிக்கக்கூடிய பாட்டு தான். 183வது பாட்டுல அருந்தவ முனிவரும் அந்தணாளரும் வருந்துதல் இன்றிய வாழ்வின் வைகினார் இருந்துயர் உழக்குனர் உன்பின் என்பது ஓர் அருந்துயர் வருத்தும் என் அகத்தை என்றனன் அப்படின்னு என்று சொல்கிறான் வசிஷ்டரனம் அப்படின்னு சொல்லி முடிப்பாரு. அதனால இது வந்து குலகச்செய்யுள் வகையை சேர்ந்தது. இப்ப நான் பாட்டை இன்னொரு தடவை படிக்கிறேன் கேளுங்க. ஆயவன் ஒரு பகல் அயனையே நிகர் தூய மாமுனிவனை தொழுது தொல்குல தாயரும் தந்தையும் தவமும் அன்பினால் மேய வான் கடவுளும் பிறவும் வேறும் நீ. இன்னொரு நாள் இன்னொரு பாட்டு பார்க்கலாம்.
ஓம் சாந்தாகாரம் புஜகசயனம் பத்மநாபம் சுரேஷம் விஸ்வாதாரம் ககனசத்ருசம் மேகவர்ணம் சுபாங்கம் லக்ஷ்மீகாந்தம் கமலநயனம் யோகி ஹிருத்யானகம்யம் வந்தே விஷ்ணும் பவபயஹரம் சர்வலோகைகநாதம். உம்பரோடு இம்பர்காரும் உலகம் ஓர் ஏழும் ஏழும் எம்பெருமான் என்று ஏத்தி இறைஞ்சி நின்று ஏவல் செய்ய தம்பியரோடும் தானும் தருமமும் தரணி காத்தான் அம்பரத்து அனந்தர் நீங்கி அயோத்தியில் வந்த வள்ளல். ஓம் பூர்ணமதః பூர்ணமிதம் பூர்ணாத் பூர்ணமுதஸ்யதே பூர்ணஸ்ய பூர்ணமாதாய பூர்ணமேவாவசிஷ்யதே. ஓம் சாந்தி சாந்தி சாந்திஹ. ஓம் சர்வேஷாம் ஸ்வஸ்திர்பவது, சர்வேஷாம் சாந்திர்பவது, சர்வேஷாம் பூர்ணம் பவது, சர்வேஷாம் மங்களம் பவது. ஓம் சாந்தி சாந்தி சாந்திஹ. ஓம் சர்வே பவந்து சுகினः, சர்வே சந்து நிராமயாः, சர்வே பத்ராணி பஷ்யந்து, மா கஷ்சித் துக்கபாக் பவேத். ஓம் சாந்தி சாந்தி சாந்திஹ.